Hi friends, இப்போ chicken வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இவங்க தான் எனக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வச்சு இப்போ குழம்பு பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா வறுத்துக்கலாம். வந்து மண் சட்டி போட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் கலந்து தான் இந்த குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன கப்பால், அதாவது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும், அந்த அளவுக்கு வந்து தனியாக சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டை ஒரு துண்டு, இந்த லவங்கம் சொல்கிறேன் பாருங்கள், கிராம்பு ஒரு 3, அன்னாசி பூவில் அதில் வந்து ஒரு பாதி, பிரிஞ்சி இலை, கல்பாசி, இதெல்லாம் சேர்த்து நான் வந்து கொஞ்சம் வறுத்துக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக வரும். நம்ம வறுக்கும்போது தனியாக நல்லா வாசனை வருது பாருங்கள். இப்போ வந்து 5 வந்து காஷ்மீரி சில்லியும் காரத்துக்கு ஒரு 5 மிளகாயும் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தகுந்த மாரி நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். 4 பேர் அல்லது 5 பேர் சாப்பிட்லாம் இந்த குழம்பு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் குழம்பு வைக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துப்போம். இதிலே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிறேன். அதுமாரி ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துப்போம். இதெல்லாம் நல்லா வறுக்கும்போது நல்ல ஒரு உங்களுக்கு வாசனை கிடைக்கும். இதுதான் வந்து குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது, இதுதான் காரணம். இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்சமாக ஒரு கால் முடி தேங்காய் கூட கிடையாது, அரை முடியிலையும் பாதி, கால் முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேங்காய் வேண்டானாலும் நீங்கள் விட்டுருங்க, தேங்காய் போடணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம மிளகுலாம் போடுறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி விட்டு வேறு வைக்கிறோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் வந்து கொஞ்சமாக போட்டுங்க. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். அதையும் அதோட வறுத்துட்டு ஒரு 3 முந்திரி சேர்த்து வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து நம்ம வந்து ஆற வச்சிரும். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டு கலந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். சோம்பு ஏற்கனவே போட்டு வறுத்ததுனால கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன் நான். மறுபடியும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக வந்து பெரிய வெங்காயம் 1, பல்லாரி வெங்காயம் வந்து 1 நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இது கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த அரைக்கிறதுக்கு மசாலா அதெல்லாம் நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இதனோட அளவுகள்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அது பெரிய ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா 2 தக்காளி, மீடியமான தக்காளி 2 தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் நான். ஏன்னா இந்த வெங்காயம்லாம் வந்து உங்களுக்கு அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் அது சட்டியில். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு chicken நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் chicken வாங்கினவங்களே கொடுத்தவங்களே எனக்கு வந்து க்ளீன் வந்து அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கோழியோட ரெக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நான் வந்து இதை வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நான் இது வந்து ஒரு சின்ன கோழி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து எனக்கு வந்து ஒரு 3/4 கிலோ அளவு தான் இருக்கும் கோழி. 3/4 கிலோ அல்லது ஒரு 800 அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய அளவுகள்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துங்க. மசாலா அரைக்க வேண்டியது எல்லாம் அதில் இருக்குது. இப்போ இதோட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிப்போம். இந்த chicken வதக்கும் போது கலர் மாறுது பாருங்கள். இப்போ மசாலாவே நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட வந்து நம்ம வந்து இந்த அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுடுங்க. ஏன்னா வந்து திக்காக இருக்கிறனால அடி பிடிக்காமல் நம்ம கிண்டி விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் பாருங்கள், நான் மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துட்டேன். ஏற்கனவே முன்னாடி சேர்க்கலை, அதனால் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து நான் வந்து இதை வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழி வந்து உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ வந்து இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் இது நல்லா கலந்து விட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். நான் வந்து 10 விசில் வச்சேன் கரெக்டாக. எனக்கு நல்லா வந்து chicken வந்து நல்லா வெந்து வந்துருந்தது. இது கோழி வந்து ரொம்ப முத்தின கோழிலாம் கிடையாது, ஒரு இளம் கோழி தான் இது. இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிட்டு இப்போ குக்கரில் எடுத்து நான் கொட்டிக்கிறேன். நான் இதை எடுத்து அப்படியே குக்கரில் எடுத்து போட்டுட்டு இந்த மண் சட்டியில் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா சுடு தண்ணி நல்லா எடுத்து அதில் விட்டு நல்லா அலசி இந்த குக்கர்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி விட்டோம்னா உடனே நம்ம வந்து அது chicken டக்குன்னு வேகாது. அதனால் வந்து நீங்கள் சுடு தண்ணி கொதிக்க வச்சு மண் சட்டியை நல்லா அதை நல்லா கழுவிட்டு அப்படியே அதில் எடுத்து ஊற்றிடுங்க. ஏன்னா அதில் நிறைய மசாலா ஒட்டியிருக்கு. இப்போ இதை மூடிட்டு இப்போ ஒரு 10 விசில் வச்சு நம்ம திரும்ப திறந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிடும். நல்லா chicken வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் நம்ம முன்னாடியே போட்டாச்சு, எல்லாமும் போட்டாச்சு. இதை திரும்ப நம்ம மண் சட்டியில் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். குழம்பு வந்து இது வந்து சாத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது சளி பிடிச்சவங்களுக்கு, இருமல் உள்ளவங்க, ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. உடம்பு நல்லா கிளியர் ஆகிடும். இதோட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துப்போம். இது வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சதுன்னா நீங்கள் நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இது.
குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி அரைச்சி விடும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.